வணக்கம் நண்பர்களே, எப்படி சுகம்? நான் நல்ல சுகம். இன்றைக்கு ஒரு வீடியோவோட நான் வந்திருக்கின்றேன். இந்த வீடியோ வந்து நீங்களே கவனித்து பாருங்கள். இங்கு வெளிநாடுகளில் இருக்கின்ற இந்த மரங்கள் வந்து குளிர் நேரத்தில் பட்டு போய்விடும். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான இந்த மரங்கள் எல்லாமே குளிர் நேரத்தில் பட்டு போய்விடும் மக்களே. அப்படித்தானே நினைக்கிறீர்கள்? உண்மை அது இல்லை. ஆனால் குளிர் நேரத்தில் பட்டு போகாது இந்த மரங்கள் வந்து. ஆனால் இலையெல்லாம் சொரித்து பட்ட மாதிரி தான் இருக்கும். நான் ஈழத்திலிருந்து வந்தபோது இந்த மரங்களை பார்த்திருக்கின்றேன். ஆனால் எல்லாமே இலையெல்லாம் சொரித்து பட்டு இப்படித்தான் இருந்தது. அப்போ நானும் நினைச்சேன், அட கடவுளே, நல்ல நல்ல மரங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் சொரித்து போட்டது, இப்படியெல்லாம் பட்டுட்டுதேன்னு ஒரு செகண்ட் நானும் நினைச்சேன். நான் நினைச்சேன் என்னுடைய கணவரை கேட்டேன், என்ன இந்த மரங்கள் இப்படியெல்லாம் பட்டு போச்சு, அநியாயமாக பட்டு போச்சு என்று நான் சொன்னேன். ஆனால் அவர் அப்போது சிரித்து கொண்டு சொன்னார், இது படவில்லை, ஒரு நாலாம் மாதம் ஐந்தாம் மாதம் ஆறாம் மாதம், அதாவது பாருங்கோ இந்த மரங்கள் வந்து நல்லா இலையெல்லாம் வந்து பூ பூத்து காய் காய்த்து எல்லா வேலையுமே இயற்கையாகவே நடக்கும். ஆனால் அது அதுக்கு இப்போ வந்து எல்லாம் இப்படித்தான் சொரிச்சு போயிருக்கும். ஏனென்றால் அவ்வளோத்துக்கு அவ்வளோ குளிர் இங்கே வந்து. ஆனால் ஒரு சில மரங்கள் வந்து அப்படியே தான் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த பெரிய பெரிய மரங்கள் அப்படியே தான் இருக்குது. அந்த அதில் எல்லாம் அந்த மரம் வந்து நல்ல பச்சை பசையிலண்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே என்னுடைய வீட்டில் இருக்கிற இந்த கன்றும் வந்து இலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த வெளி அந்த மற்ற அந்த பெரிய பெரிய மரங்கள் அதுகளை பாருங்கள், அதுகள் எல்லாமே பட்ட மாதிரி தான் இருக்குது. அப்போ நாங்கள் இதை வந்து ஊரில் பார்த்தால் எல்லாரும் சொல்லுவார்கள், எங்கள் ஈழத்தில் சொ ஈழத்தில் நான் இப்படி ஒரு மரங்களை கண்டதில்லை. ஆனால் அங்கே வந்து இப்படி இலை சொரித்திருந்தால் சொல்லுவார்கள் மரம் மரம் பட்டு போய்விட்டது என்று தான் சொல்லுவார்கள். ஆனால் இங்கே வந்து மரம் அதாவது குளிர் நேரம் இந்த மரங்கள் இறந்து பிறகு துளிர் பிறகு நாலாம் மாதம் ஐந்தாம் மாதம் துளிர்த்து நிற்கின்றது. ஒம்ப ஒன்பது ஒன்பது பத்தில் முழு முழு இலைகளுமே கொட்டிடும் இந்த இலை இந்த மரங்கள் வந்து அப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் அதிசயம் என்றது. உண்மையில் இடத்துக்கிடம் நாட்டுக்கு நாடு எப்படியோ எனக்கு தெரியும் தெரியவில்லை. ஆனால் எங்கண்ட நான் எங்கண்ட ஆசியா கண்டத்தில் இப்படி இப்படி நடப்பது அதிசயம், இப்படி நடந்ததில்லை. ஆனால் நான் இங்கே காணுகின்றேன், எல்லாம் கொண்டு இப்படி இருக்கின்றது. இதெல்லாம் ஒரு அதிசயமாகத்தான் நான் நினைக்கின்றேன். நீங்கள் எவ்வாறு நினைக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் நான் ச உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையும் என்னுடைய வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.